மன்னர் ஒருவருக்கு கஜானாவில் வைரங்களையும் நவரத்தினங்களையும் வைடூரியங்களையும் தங்க நகை ஆபரணங்களையும் சேமிக்கும் பழக்கம் இருந்தது. உலகத்தில் யாரிடமும் இல்லாத செல்வம் தன்னிடத்தில் இருப்பதாகப் பெருமைப்பட்டுக் கொள்வார். அப்பொழுது மன்னரைக் காண துறவி ஒருவர் வந்தார். துறவியை வணங்கிய மன்னர், என்ன வேண்டுமானாலும் என்னிடம் கேளுங்கள். என்னிடத்தில் இல்லாத செல்வங்களே இல்லை என்று கூறி தன்னுடைய செல்வங்களைக் காட்டி மிகவும் பெருமைப்பட்டுக் கொண்டார். அப்பொழுது மன்னர், உன்னிடம் இல்லாத ஒன்று உன்னுடைய முன்னோர்கள் கட்டிய சத்திரத்தில் உள்ளது. அந்தக் கல்லே மிகவும் விலை உயர்ந்தது என்று கூறினார். அதற்கு மன்னர் யோசித்து, எதுவும் விளங்கவில்லை, தெளிவாகக் கூறுங்கள் என்று கூறினார். மன்னர், உன்னுடைய முன்னோர்கள் கட்டியுள்ள சத்திரத்தில் ஒரு மாவு அரைக்கும் கல் உள்ளது. அதில் மாவை அரைத்து உணவு தயாரித்து பசியுள்ளவர்களுக்கு பரிமாறுகிறார்கள். அந்தக் கல்லே உலகில் உயர்ந்தது. உன்னுடைய செல்வங்களால் யாருக்கு என்ன பயன்? அவற்றால் எந்தப் பயனும் இல்லை. அதனால் அந்த மாவரைக்கும் கல்லே விலை உயர்ந்தது என்று கூறினார். மன்னரும் துறவி கூறியதை எண்ணி ஆபரணங்கள் சேமிக்கும் பழக்கத்தை விட்டு அடுத்தவர்களுக்கு பயன்படும் செயல்களைச் செய்ய வேண்டும் என்று எண்ணிக் கொண்டார்.